ஹலோ வேல்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மகாபாரத போரில் உடுப்பி மன்னர் சொன்ன சமையல் கணக்கு ரகசியம். மகாபாரதம் மிகப்பெரிய காவியமாகும். இது பல கிளை கதைகளை கொண்டதாகும். இவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நீதியை மனித குலத்திற்கு எடுத்துச் சொல்வதாக அமைந்திருக்கும். மனித பிறவியின் நோக்கம் இறைவனை அடைவது. ஒவ்வொரு உயிருக்குள்ளும் உயிராயிருந்து இயக்குபவன் இறைவனே என்ற தத்துவத்தை உணர்த்துவதே மகாபாரதத்தின் சாராம்சமாகும். மகாபாரத போர் துவங்கியது முதல் பாண்டவர்கள் வெற்றி பெற்றது வரை அனைவரும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் விருப்பப்படி அவர் போட்ட கணக்கின்படியே நடந்தது. இதை மகாபாரத போரின் போது நடந்த ஒவ்வொரு சம்பவமும் அதற்கு பின்னால் நடந்த கிளை கதைகளும் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றன. அனைத்திற்கும் காரணகர்த்தா இறைவன் மட்டுமே, நம்மால் ஆவது ஒன்றுமில்லை என்பதையே காட்டும். அறிந்த பாரதத்தில் அறியாத கதை இதுதான். மகாபாரதத்தில் பாரத போர் அறிவிக்கப்பட்டு விட்டது. அஸ்தினாபுர ராஜ்யத்திற்கு உட்பட்ட சிற்றரசர்கள் சிலர் கௌரவர்கள் பக்கமும் இன்னும் சிலர் பாண்டவர்கள் பக்கமும் இருப்பதாக முடிவு செய்தனர். ஆனால் உடுப்பியை ஆண்ட மன்னன் மட்டும் தான் யார் பக்கமும் சேரப்போவதில்லை என முடிவு செய்தார். அதே சமயம் போரை முற்றிலுமாக புறக்கணித்து ஒதுங்கி நிற்கவும் அவர் தயாராக இல்லை. அதனால் போரில் இரு படைகளுக்கும் உணவை சமைத்துக் கொடுக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். தினமும் இரு படைகளை சேர்ந்த வீரர்களுக்கும் உணவு சமைத்து தர்மர், கிருஷ்ணர் உள்ளிட்ட பலருக்கும் தனது கைகளாலேயே உணவையும் பரிமாறி வந்தார் உடுப்பி மன்னர். தினமும் ஒரு வீரர் கூட பட்டினி என இருக்காத அளவிற்கு சமைக்கும் உணவு அதிகமாகியும் விடாத அளவிற்கு மிக கச்சிதமான அளவில் தினமும் உணவை சமைத்து பரிமாறப்பட்டது. தினமும் போர் முடிந்ததும் நமது வீரர்கள் அனைவரும் உணவு சாப்பிட்டு விட்டார்களா என துரியோதனன் விசாரித்தான். ஒருவர் மீதமின்றி அனைவரும் உணவு சாப்பிட்டு விட்டதாக போர் வீரர்கள் கூறி செல்வார்கள். அதேபோல் தருமனும் தனது படை வீரர்களிடம் உணவு சாப்பிட்டு விட்டீர்களா என அனைவரிடமும் விசாரிப்பார். அவர்களும் சாப்பிட்டதாக கூறுவார்கள். சமையல் கூடத்திற்கு சென்று பார்த்தால் உணவு அதிகமாகவும் ஆகியிருக்காது, போதாத நிலையும் ஏற்பட்டிருக்காது. இந்த விஷயம் தர்மருக்கு மிகவும் ஆச்சரியத்தை கொடுத்தது. அது எப்படி ஒருவரால் தினமும் இவ்வளவு துல்லியமாக வீரர்களை கணக்கிட்டு உணவு சமைக்க முடியும்? ஒரு நாள் எங்களின் பக்கம் அதிகமான வீரர்கள் உயிரிழப்பார்கள், அடுத்த நாள் கௌரவர்கள் பக்கம் அதிக வீரர்கள் உயிரிழப்பார். அப்படி இருக்கையில் அடுத்த நாள் எத்தனை வீரர்கள் சாப்பிட வருவார்கள் என்பதை எதை வைத்து துல்லியமாக கணக்கிட்டு சரியான அளவில் எப்படி சமைக்க முடியும் என ஆச்சரியத்துடன் அடுக்கடுக்காக பல கேள்விகளும் சந்தேகங்களும் எழுந்தன. தனது சந்தேகத்தை தீர்த்துக் கொள்வதற்காக சமையல் கூடத்துக்கு சென்று சமையல் செய்பவரிடம் தனது சந்தேகத்தை கேட்டார். அவரோ, எங்கள் மன்னர் தான் தினமும் எத்தனை பேருக்கு சமைக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அவர் சொல்லும் கணக்கு மற்றும் அளவின் அடிப்படையிலேயே தினமும் சமைக்கிறோம் என்றார். இதை கேட்டு தர்மருக்கு இன்னும் ஆச்சரியம் அதிகரித்தது. சமையலில் கைத்தேர்ந்தவர் என்றால் கூட தனது அனுபவத்தின் அடிப்படையில் இவ்வளவு துல்லியமாக வீரர்களை கணக்கிடுவது கடினமான ஒன்று. ஆனால் ஒரு மன்னர் எப்படி வீரர்கள் எண்ணிக்கையை தினமும் சரியாக கணக்கிடுகிறார் என சந்தேகம் மேலும் அதிகமானது. இந்த சந்தேகத்தை கிருஷ்ணரிடமே சென்று கேட்டார் தர்மர். ஆனால் கிருஷ்ணரோ அதை உடுப்பி மன்னரிடமே சென்று கேட்டுவிடு என வழிகாட்டினார். கிருஷ்ணர் சொன்னபடி உடுப்பி மன்னரை நேரில் சந்திக்க சென்றார் தர்மர். இதில் உடுப்பி மன்னர் சொன்ன சமையல் கணக்கு ரகசியம். தர்மரை வணங்கி மரியாதையுடன் வரவேற்ற உடுப்பி மன்னரிடம் தனது சந்தேகத்தை கேட்டார் தர்மர். அதற்கு பதிலளித்த உடுப்பி மன்னர், தினமும் நான் தானே எனது கையால் உங்களுக்கும் கிருஷ்ணருக்கும் உணவு பரிமாறுகிறேன், எனக்கு நீங்கள் இருவரும் சாப்பிடும் அளவு நன்றாக தெரியும் என்றார். அதற்கும் வீரர்களின் எண்ணிக்கை சரியாக கணக்கிடப்படுவதற்கும் என்ன தொடர்பு என்றார் தர்மர். கிருஷ்ணர் சாப்பிடும் ஒவ்வொரு கவலத்திற்கும் ஆயிரம் வீரர்கள் அடுத்த நாள் உயிரிழக்கப் போகிறார்கள் என்று அர்த்தம். இதில் சிந்தும் ஒவ்வொரு பருக்கை சோறும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அடுத்த நாள் எத்தனை வீரர்களுக்கு சமைக்க வேண்டும் என்பதை கணக்கிட்டுக் கொள்வேன். அந்த கணக்கு எனக்கும் கிருஷ்ணருக்கும் இடையேயானது. அது ரகசியம், பரம ரகசியம் என்றார் உடுப்பி மன்னர். இதை கேட்டதும் நேராக கிருஷ்ணரின் முன் மண்டியிட்டு, காரியமும் நீயே, அதற்கான காரணமும் நீயே, எல்லாம் உனக்குள் அடக்கம். போரில் எத்தனை பேர் இறக்கப் போகிறார்கள், எத்தனை பேர் வாழப்போகிறார்கள் என்பதை தீர்மானிப்பதும் நீயே. புல் முளைப்பது கூட உன்னாலேயே. அனைத்தும் நீ செய்கிறாய். நாங்கள் அனைவரும் வெறும் பொம்மைகளே, எங்களால் ஆவது ஒன்றுமில்லை என கிருஷ்ணரின் பாதத்தில் விழுந்து வணங்கினான் தர்மர். வீட்டுக்கு முன்னால் இந்த செடியெல்லாம் இருந்தால் திடீர் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் வருமாம். உங்களுக்கு தெரியுமா? நம் வீட்டை சுற்றிலும் தாவரங்கள் இருந்தாலே அதிர்ஷ்டம்தான் என்கிறது சாஸ்திரங்கள். ஆனால் எல்லா செடிகளும் நன்மை செய்பவையா என்று கேட்டால் கிடையாது. இந்த உலகில் நல்லவை என்று ஒன்று இருந்தால் கெட்டவை என்றும் ஒன்று இருக்கும். அதே போல தாவரங்களிலும் நல்ல ஆற்றல்களை வெளிப்படுத்தக்கூடிய தாவரங்களும் கெட்ட ஆற்றல்களை வெளிப்படுத்தக்கூடிய தாவரங்களும் உண்டு. இதை அறிந்து வளர்த்தால்தான் நமக்கு நன்மைகள் உண்டாகும். அந்த வகையில் வீட்டுக்கு முன்னால் இருக்கும் இந்த செடிகள் நமக்கு திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் என்று நம்பப்படுகிறது. அப்படியான செடிகள் என்னென்ன என்பதை பார்க்க போகிறோம். சில வகையான செடிகளை வீட்டில் வளர்க்கக்கூடாது என்று கூறுவார்கள். கள்ளி செடி, முட்செடி, எலுமிச்சை மரம், அத்தி, அரச, ஆலம், வில்வம் போன்றவற்றை எல்லாம் வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடாது என்று கூறுவார்கள். இத்தகைய செடிகள் சிலவை தெய்வாம்சம் பொருந்தியதாகவும் சிலவை எதிர்மறை ஆற்றல்களை வெளியிடக்கூடியதாக உள்ளன. எனவே இவ்வகையான செடிகளை வீட்டில் கண்டிப்பாக வளர்க்கக்கூடாது. இது நமக்கு வரவேண்டிய அதிர்ஷ்டங்களை தடை செய்கிறது. வீட்டுக்கு பின்புறம் வாழை, முருங்கை போன்றவற்றை வளர்ப்பது நல்லது. இதை முன்புறம் வளர்ப்பது நல்லதல்ல. வாழை மிக எளிதாக சரிந்து விடக்கூடியது என்பதால், குழந்தைகள் இருக்கும் இல்லங்களில் இருப்பது ஆபத்து என்பதால் முன்புறம் வைத்து வளர்க்கக்கூடாது என்று அக்காலத்தில் கூறுவார்கள். அதே போல முருங்கை மரத்தையும் அப்படி கூறுவது உண்டு. முருங்கை மரத்தில் கம்பளி பூச்சிகள் அதிகம் இருக்கும் என்பதால், மேலும் அதன் கிளைகள் மெல்லியதாக இருப்பதால் எப்போது வேண்டுமானாலும் ஒடிந்துவிடும் என்பதாலும் இவ்வாறு கூறப்படுவதுண்டு. முன்புறம் வளர்க்கும் செடிகள் ரொம்பவும் சிறப்பம்சமாக கூறப்பட்டுள்ளது. கற்றாழை செடி, துளசி செடி, செம்பருத்தி செடி, குண்டுமல்லி, மல்லி, மருதாண செடி, மாதுளை, நெல்லி ஆகியவற்றை வீட்டுக்கு முன்புறம் வளர்த்து வந்தால் அதிர்ஷ்டங்கள் குவியும் என்று கூறப்பட்டுள்ளது. இத்தகைய செடிகள் இத்தகைய செடிகளை இருக்குமிடத்தில் வைத்தாவது உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் வளர்த்துக் கொள்ளலாம். எப்பொழுதுமே எந்த ஒரு செடியையும் வாசலுக்கு நேரே வைத்து வளர்க்கக்கூடாது. ஒதுக்குப்புறமான இடங்களில் வைத்து வளர்க்க வேண்டும். வெற்றிலை கொடி வளர்ப்பது ரொம்பவும் விசேஷமானது. ஆனால் வெற்றிலையை தனியாக வளர்க்கக்கூடாது என்று கூறுவார்கள். ரோஜா செடி மற்ற குரோட்டன் செடிகள், முல்லை, ஜாதி, கனகாம்பரம், அரளி, பொன்னரளி போன்றவற்றை சேர்த்து வளர்ப்பது ரொம்பவும் நல்லது. பொன்னரளி செடி மற்றும் செவ்வரளி செடி போன்றவற்றை வீட்டுக்கு முன்புறம் வளர்த்தால் கணவன் மனைவிக்குள் சண்டை வரும் என்று ஒரு கூற்றுண்டு. இதை தனியாக வளர்க்கும் பொழுது கூறப்படுவதுண்டு. எனவே இவற்றுடன் வேறு சில செடிகளை சேர்த்து வளர்த்தால் எந்த ஒரு தோஷமும் இல்லை. மாதுளை மற்றும் நெல்லி போன்றவை மகாலட்சுமி அம்சங்களாக கருதப்படுகின்றன. எனவே இத்தகைய செடிகளை கண்டிப்பாக வீட்டில் வளர்ப்பது அதிர்ஷ்டத்தை தரும். காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக இத்தகைய செடிகளை பார்த்து கண்விழிப்பது அன்றைய நாளை வெற்றியாக்கி கொடுக்கும், யோகம் வரும் என்றும் கூறப்படுகிறது. வீட்டில் பணம் சேர, செல்வம் அருளும் மகாலட்சுமியின் ஆசையை பெற வாஸ்துபடி வளர்க்க வேண்டிய செடிகள் இதுதான். வாஸ்து சாஸ்திரத்தின்படி மகாலட்சுமியின் அருளையும் ஆசையையும் பரிபூர்ணமாக பெற வீட்டில் வளர்க்க வேண்டிய செடிகள் குறித்து பார்க்கலாம். வாஸ்து சாஸ்திரம் மனித வாழ்வில் மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. ஏனென்றால் வாஸ்து சாஸ்திரத்தில் மனித வாழ்க்கை தொடர்பான ஒவ்வொரு பிரச்சனையையும் தீர்க்க பல வழிகளும் வழிமுறைகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் செடிகள் நடுவதன் மூலம் நேர்மறை ஆற்றல் பெறுகிறது, தடைகள் நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுகிறது. ஆனாலும் நீங்கள் வீட்டில் வாஸ்து செடிகளை சரியான முறையில் சரியான திசையில் நடும்போது அது நன்மைகளை பெருக்கும். வாஸ்துபடி சில செடிகளை வீட்டில் நடுவதன் மூலம் மகாலட்சுமியின் அருளை பெறலாம். இதனால் உங்கள் கடன்கள் அனைத்தும் தீர வழிபிறக்கும். வாஸ்துபடி துளசி செடி மிகவும் புனிதமானது. இதனை நம் வீட்டில் எளிமையாக நடலாம். துளசி செடி மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்து மதத்தில் இது மிகவும் முக்கியமானது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி துளசி செடியை வீட்டில் நடுவது மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருகிறது என்று வாஸ்து சாஸ்திர விதிகளின்படி துளசி செடியை தெற்கு திசையில் நடக்கூடாது. இந்த திசையில் இந்த செடியை நடுவதன் மூலம் பொருளாதார நிலை மோசமடையும். வாஸ்து சாஸ்திரப்படி துளசி செடியை கிழக்கு அல்லது வடக்கு வடகிழக்கில் நடுவது எப்போதும் மங்களகரமானது. இதில் சமி. இந்து மதத்தில் துளசியை தவிர சமியின் செடியும் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த செடியை வீட்டில் நடுவது மிகவும் நல்லது. சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த செடியாக சமி செடி கூறப்படுகிறது. வாஸ்து விதிகளின்படி சமி செடிகளை தெற்கு திசையில் நடக்கூடாது. இந்த திசையில் நீங்கள் சமி செடியை நட்டால் நீங்கள் நிதி சிக்கலை சந்திக்க நேரிடும். வாஸ்துபடி சமி செடியை கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் நட வேண்டும். இதில் மணி பிளான்ட். வாஸ்துசாஸ்திரப்படி வீட்டில் மணி பிளான்ட் செடியை நடுவதன் மூலம் பொருளாதார நிலை மேம்படும். வாஸ்துபடி வீடு அலுவலகங்களில் இந்த செடிகளை நடுவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. தெற்கு திசையில் இதை நடக்கூடாது. தென்கிழக்கு திசையில் நடுவது நல்லது. வாழை. இந்து மதத்தில் வாழைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. வாழைப்பழம் வழிபாட்டில் பயன்படுத்தப்படுகிறது. வாழைப்பழம் விஷ்ணுவுக்கு மிகவும் விருப்பமானது என்று கூறப்படுகிறது. வாஸ்துபடி வீட்டின் தெற்கு அல்லது மேற்கு திசையில் நடக்கூடாது. வாஸ்துசாஸ்திரத்தின்படி வாழை செடியை வடகிழக்கில் நடுவது எப்பொழுதும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது.